என் சந்தேகத்தை தீர்த்து வைங்கண்ணே.
என்னடா?
இந்த பெட்ரோல் லைட் எப்படி எரியுது?
ஆ, அப்படி வா. இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு ஆளினால் அழகுராஜா தேவைங்கிறது. அடே கோவிட்டு தலையா, இதுக்கு பேர் தான் கப்பு. இதுக்கு மேல கோழி முட்டை மாதிரி இருக்குது பாரு, இதுக்கு பேரு மேண்டில். இதுலதான் பளீர்னு வெளிச்சம் வர்றது.
இதுல எப்படி எரியும்? போங்கண்ணே. என்ன அதுக்கெல்லாம் உடைச்சு விட்டீங்க?
ஏங்க, இங்க ஆளினால் அழகுராஜா கடை எதுங்க?
இதுதான்.
ஏய் நீ இருடி, அது நான் தாங்க.
சாயந்தரம் என் பொண்ணுக்கு சீர் செய்யணும், அதுக்கு ஒரு பெட்ரோமாக்ஸ் லைட் வேணும்.
ஏங்க பெட்ரோமேக்ஸ் லைட்டே வேணுமா?
ஆமாங்க.
இந்த பந்தெல்லாம் கொளுத்தி கூடாதுங்க.
அந்தமா? ஆஹா, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாங்க.
அப்ப பெட்ரோமேக்ஸ் லைட் குடுக்கறது இல்ல, கூட வச்சிருக்கவங்களுக்கெல்லாம் லைட் குடுக்கறது இல்ல.
ஆ.
அட போமா.
இல்ல, இந்த டியூப் லைட்ல ஓட்டே இல்லையே, இதுல எப்படி லைட் எரியுது?
ஐயோ ஐயோ, அட தற்கூரி நாய்ங்களா, ஏன்டா இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்க? இதெல்லாம் தெரியாம நாட்டுல எப்படா வாழ போறீங்க? டேய், ஒரு ஒயரை எடுத்து பின்ன போட்டு இதுல சொருகிட்டோம்னா கரண்ட் இங்கிருந்து இது வரைக்கும் வரும், அப்புறம் இங்கிருந்து இது வரைக்கும் வரும். ரெண்டும் மோதிருச்சுன்னா லைட் எரிய ஆரம்பிச்சிடும்.
ரெண்டும் மோதுனா உடைக்கிறாதே.
ஐயா ஐயா, டேய், முதல்ல அந்த பாட்டை நிறுத்துறா. எந்திரிச்சு வந்தா என்ன நடக்கும்னே உனக்கு தெரியாது.
என்ன நடந்தாலும் நீங்க எந்திரிச்சு வர முடியாதே.
டேய், அதான்டா யானை குழிக்குள்ள உளுந்தா எறும்பு கூட எட்டி பாக்குமா.
ஓ, ஆயிரம் வசதிகள் வீட்டுல இருந்தாலும் இந்த அவுட் சைடு போற சுகமே சுகம்டாப்பா. என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு சாப்பிட்டீங்களா சித்தப்புன்னு கேட்டிருக்கியாடா?
என்ன சித்தப்பு சாப்பிட்டீங்களா? ஐயோ சித்தப்பு செம்பு.
அடிங்க, ஏண்டா உனக்கு என்ன திமிர் இருந்தா இந்த இடத்துல வந்து சாப்பிட்டீங்களான்னு கேப்ப நீ கேப்பியா?
சித்தப்பு ஏன் அடிக்கிறீங்க?
கேப்பியா நீ? இல்ல கேப்பியா?
காரணம் அடிக்காதீங்க.
அப்ப அந்த ஆசீர்வாதம்.
ஏய், ரொம்ப வெறுப்பேத்தாத. சாமி சிலைன்னு கூட பார்க்க மாட்டேன், எடுத்து மண்டை மேல அடிச்சு போடுவேன்.
சரி, இந்த வெத்தலை வாக்கதை எடுத்துக்கோங்களேன்.
வெத்தலை பாக்க நான் எடுத்துக்கிட்டா தேங்காய் பழத்தை வெளியே எடுத்துட்டு போய் வித்துடலாம்னா என்ன ஓமண்ண?
ஆமாண்ணே.
போடா.
அண்ணே எடுத்துக்கங்க.
ஏய் போடா.
ஐயோ, எட்டியா உதைக்கிற? எத்தனை நாளைக்கு இந்த கௌரவம்னு பாக்குறேன்.
என்னன்னே நீங்க ஒரு தொழிலாளிக்கு தொழிலாளி ஒரு ஆதரவு தர்றது இல்லையா? எது? அதாவது ஒத்துழைப்புண்ணே. இதுதான்டா ஒத்துழைப்பு.
அம்மா.